இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரி தான்.
அனைவருக்கும் வணக்கம். நமது நாட்டில் அடிக்கடி எழுகின்ற ஒரு குரல் சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிக்னலை வந்து ஒரு சாமானிய மகன் வந்து கிராஸ் பண்ணி போனால் அவனுக்கு உடனே ஃபைன் போடுறது, அதே போல் பார்த்திங்கன்னா ஹெல்மெட் அணியாமல் போனால் அவனுக்கு ஃபைன் போடுறது, இந்த மாதிரி காட்சிகள் வந்து நம்ம அடிக்கடி தினசரி பார்க்குற ஒன்று தான். ஆனால் அரசாங்கங்கள் பண்ணுற தப்புக்கு யார் வந்து தண்டனை கொடுப்பான்னு தெரியல. அதனுடைய ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் பார்த்திங்கன்னா தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியை இணைக்கின்ற தூத்துக்குடி திருநெல்வேலி மெயின் ரோட்டில் நின்றுட்டுருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வல்லநாடு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது தான். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்ட நாட்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா பராமரிப்பு பணிகளுக்காக அப்பப்பொழுது மூடப்படுகிறது. ஒரு பக்கம் மூடி என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கம் திறந்து விடுவாங்க. சில நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் என்ன பண்ணிருச்சு, வேலை நடந்து கொண்டிருந்துச்சு. முடிந்து இரு பக்கமும் போக்குவரத்து திருப்பி விடப்பட்டிருந்தது. மீண்டும் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வந்து பராமரிப்பு பணி வந்து செய்தாங்களோ அதே இடத்துல திரும்ப என்ன பண்ணிருச்சு, ஓட்டை விழுந்து விட்டது. திரும்ப இப்போ என்ன பண்ணிருக்காங்க, பராமரிப்புக்காக ஒரு பக்கம் மூடி ஒரு பக்கம் மட்டும் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த போக்குவரத்தை அனுமதிச்சிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரே பக்கம் வாகனங்கள் சென்று வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா தற்காலத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய அவலன்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு ஊழல் கூட நடந்திருக்கலாம். பொதுமக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா இது முழுதும் மக்களோட வரிப்பணம் வந்து வீணாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தற்பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சற்று தூரத்தில் பார்க்குற வந்து ஒரு பாலம் வந்து பார்த்திங்கன்னா பழைய பாலம். இப்பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டு மூடப்பட்டிருக்கிறது. அந்த பாலம் யார் கட்டினது அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர் அவருடைய காலத்தில் கட்டப்பட்டது. இன்றும் பார்த்திங்கன்னா ஸ்திரத்தன்மையோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக தான் என்ன பண்ணுறோம் நாங்கள் வந்து இந்த பாலத்தை கட்டணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க சொல்லி இந்த நவீன கால ஆட்சி வந்து இப்போ இதை கட்டுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதை பராமரிக்க கூட முடியாமல் ஊழல் நிமித்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே ஓட்டை விழுகிறது. பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. எல்லா ஆட்சிகளும் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. எதிர்கட்சியாக இருக்கும்போது நல்லா பேசுகிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக மாறும் பொழுது செய்த ஊழலுக்கோ செய்த தவறுகளுக்கோ தண்டனை கொடுப்பதில்லை. எரியிற கொல்லியில் வந்து எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு அவலம். இது போன்ற ஒரு விஷயம் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்துல நடக்கின்ற இந்த பணிகள் வந்து சீக்கிரம் முடியணும். இரண்டு பக்கமும் என்ன பண்ணணும், போக்குவரத்து தொடரணும். இது போன்று இன்னொரு திருப்பம் என்ன பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது. இதில் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கருத்தாக இருக்கிறது. நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.